ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? எனது வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. திருநெல்வேலியில எத்தனையோ பெயர் போன பல பல பலகார கடைகள் இருந்தாலுமே எங்களுடைய பலகார கடைங்கிறது ஒரு தனித்துவமான கடையா இருந்துச்சு. எங்க அம்மா அப்பா தான் அந்த கடையை நடத்திட்டு வந்தாங்க. அந்த கடை தொடங்கி ஐம்பது வருடத்திற்கு மேலாச்சு. எனக்கு இப்போ முப்பது வயதாகிறது. என் பேரு மாலதி. நான் நல்லா புஷ்டியா கலரா அழகா இருப்பேன். எனக்கு ஒரு வயசுல புண்ணு இருக்கு. எங்க கடையினுடைய மொத்த வேலையும் எனக்கு தான். பலகாரம் மட்டும்தான் அம்மா அப்பா இரண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவாங்க. எங்க கடையில ரொம்ப பிரபலமான உணவு அப்படின்னா அது அதிரசமும் முறுக்கும் தான். நீங்க மணப்பாறை முறுக்க விட எங்க கடையில இருக்கக்கூடிய முறுக்கு தான் ரொம்பவும் சிறப்பா இருக்கும், விலை மலிவாகவும் இருக்கும். deepavali தொடங்குச்சுன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மாதத்திற்கு முன்னுமே ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. deepavali தொடங்குறதுக்கு இரண்டு நாட்கள் முன்னாடியிலிருந்தே இரவு பகலாக எங்க கடை திறந்தே தான் இருக்கும். எங்க கடையில பல கூலியாட்கள் வேலை செஞ்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல ஒவ்வொருத்தரும் எங்ககிட்ட தொழில பழகிட்டு அப்புறம் எங்களுக்கு எதிராகவே வேற கடைகள்ல போடுவாங்க. ஆனா எந்த கடையும் நிலைத்து நின்றதா சரித்திரமே இல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு எங்க கடையில சுவையும் தரமும் ரொம்ப சூப்பராவே இருக்கும். இந்த வருடம் deepavali அக்டோபர் இருபதாம் தேதி வர்றதால நாங்க முன்கூட்டியே அதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி அதிரச முறுக்கு செய்ய தயாரானோம். முறுக்கு செய்வதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு மூலப்பொருள் தேவைப்படுது. அந்த மூலப்பொருள் சேர்த்தாதான் தான் முறுக்கும் அதிரசமும் அவ்வளவு சுவையோட தனித்துவமா இருக்கும். ஆமாங்க, அந்த ஸ்பெஷலான மூலப்பொருள் கன்னி பெண்களுடைய தூம தண்ணி. இது யாருக்குமே தெரியாது. ஏன் எங்க வீட்டுக்காருக்கு கூட தெரியாது. எங்க அம்மா அப்பா எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த தூம தண்ணிய சரியான அளவுல கலக்கும்போதுதான் அதிரசமும் முறுக்கும் அவ்வளவு சுவையோட இருக்கும். கன்னி பெண்களுக்கு முதல் நாள் வரக்கூடிய தூம தண்ணி தான் அந்த பதத்திற்கு சரியா இருக்கும். எனக்கு திருமணம் முடிச்சு மூன்று வருடங்கள் ஆனதால நான் கன்னி பெண் கிடையாது. அதனால என்னுடைய தூம தண்ணி பதத்திற்கு சரியா வராது. எங்க அம்மா இதனால பக்கத்துல இருக்கக்கூடிய நடுநிலை பள்ளியில இருக்கக்கூடிய பொண்ணுங்களுக்கு அதிரசம் முறுக்குன்னு சாப்பிட கொடுத்து அவங்க தூம வர நாள் போய் வாங்கிட்டு வருவாங்க.
பலகாரத்துக்கு இரவு மாவு எல்லாமே போட்டு பிசைஞ்சு தயார் நிலையில இருக்குது. ஆனா எங்களுக்கு அன்னைக்கு தூம தண்ணி கிடைக்கல. ரொம்ப நேரமா எங்க அம்மா காத்துட்டு இருந்தாங்க, எந்த பொண்ணாவது கூப்பிடுவாங்க அப்படின்னு. ஆனா எந்த பொண்ணுங்களும் கூப்பிடல. அப்பாவுக்கு ரொம்ப நேரம் காத்திருந்த காட்டி பிசைஞ்சு வச்ச மாவுகள் எல்லாமே தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. அப்பாவுக்கு பயங்கர கோவம். இந்த வருடம் deepavaliக்கு அதிகப்படியான ஆர்டர்களை எடுத்து வச்சிருக்கிறோம், இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற அத்தனை மாவுகளுமே வீணாகிறோம் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. இது தெரிஞ்சுக்கிட்ட அம்மா ஏற்கனவே முன்கூட்டியே எனக்கும் அம்மாவுக்கும் தூம வர்றதுக்காக டேப்லெட் போட வச்சிருந்தாங்க. ஆனாலும் அன்னைக்கு தூம வரவே இல்லை. இறுதியில் என்னை கூப்பிட்டு மாப்பிள்ளை எங்கன்னு கேட்டாங்க. மாப்பிள்ளை உள்ளதாமா இருக்கிறாரு அப்படின்னு நான் சொன்னேன். உடனே சரி நீங்க ரெண்டு பேரும் போய் சேருங்க, சேரும்போது இருக்கக்கூடிய அந்த சைனத்தை ஒரு கப்பலை புடிச்சு கொண்டு வா அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் போய் எப்படி மாப்பிள்ளைகிட்ட அத்தை சொன்னாங்கன்னு சொல்ல முடியும்? நான் அப்படி எதுவும் சொல்லாம அவர் பக்கத்துல போய் உட்கார்ந்தேன். அந்த நேரம் பார்த்து பையன் அழுதுகிட்டே இருந்தா. ஏண்டா அழுகிற, உனக்கு என்னடா வேணும், கொஞ்ச நேரம்தான் தூங்கடா அப்படின்னு அவனிட்ட கோவமா பேசினேன். எங்க வீட்டுக்காரரு ஏன் பச்சை குழந்தைகிட்ட கோவத்தை காட்டுற, அவனுக்கு சாப்பாடை ஊட்டுனா தூங்கிருவான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பொறுமையா அவனை உட்கார வைத்து சாப்பாடை ஊட்டி அவனை தூங்க வச்சேன். அவனை தூங்க வச்சுட்டு திரும்பி பாக்குறதுக்குள்ள எங்க வீட்டுக்காரரு தூங்கிட்டாரு. எங்க அம்மாவும் அப்பாவும் எனக்காக கடையில காத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வேற இப்படி தூங்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மெல்ல நிதானமா அவரை தட்டி எழுப்பி நேரடியா அவர்கிட்ட சொல்லாம கொஞ்சம் மறைமுகமா அவருக்கு புரிய வச்சேன். அவருக்கு முன்னாடியே என்னுடைய நைட்டியை எடுத்துட்டு வேறொரு துணிய போட்டேன். ஆனாலும் மனுஷன் அசையாம இருந்தா. அதுக்கப்புறம் வெக்கத்தை விட்டு நானே போய் கையில புடிச்சேன். அதுக்கப்புறம்தான் தெரிஞ்சது அவருடைய பீக்கங்காய் பெருசே ஆகல. பல கட்டத்துல முயற்சிகள் செஞ்சும் எந்த பயனும் இல்ல. என் வீட்டுக்காரரு செக்கு மாடு மாதிரி படுத்துட்டு தான் இருந்தாரு. அவரால் எந்த பயனும் இல்லைன்னு புரிஞ்சுது. ஏற்கனவே அவர் அந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் சுமார்தான், வெச்சா உடனே வந்துரும். எனக்கு குழந்தை பிறந்ததே அது வேற மாதிரியான ஒரு கதை. அது வேறொரு கட்டத்துல உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். இப்ப எனக்கு அந்த ஸ்வீட்டுக்கு தேவையான மூலப்பொருள் கிடைக்கணும். இரவு பன்னிரெண்டு மணியை தாண்டிருச்சு. இதுக்கப்புறம் இவரை நம்புனா எந்த வேலையும் கிடையாது அப்படின்னு என்னுடைய பால்ய சிநேகிதனுக்கு ஃபோன் பண்ணேன். அவனும் ஃபோன் எடுக்கல. எல்லாமே முன்கூட்டியே திட்டமிட்டு பண்ணுனா மட்டும்தான் எதுவுமே சக்சஸ் பண்ண முடியும். திடீர்னு அவசரத்துல நம்ம எந்த திட்டங்கள் போட்டாலும் அந்த திட்டம் பெருமளவு நிறைவேறது கிடையாது. அப்பா அம்மாக்கு என்ன பதில் சொல்ல போறேன் அப்படின்னு தலகுனிவோட கடைக்கு போனேன். அங்க பார்த்தா அப்பா மிஷின்ல போட்டு மாவுகளை பிசைஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
அம்மா கிட்ட என்னமான்னு கேட்டேன். அம்மா எதுவுமே சொல்லாம இருந்தாங்க. உள்மனசுல புன்சிரிப்பு சிரிச்சாங்க. பக்கத்துல அம்மாவோடைய உள்ளாடைகள் கலட்டுப்பட்டு கீழே கிடந்தது. அது ஈரமாக இருந்துச்சு. பக்கத்திலேயே ஒரு கிண்ணம் இருந்தது. அந்த கிண்ணத்துல தான் இவங்க ரெண்டு பேரும் இணைந்த அந்த சயனத்தை பிடிச்சு கப்புல கலக்கி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் அம்மா, அந்த நடுநிலை பள்ளியில இருக்கக்கூடிய பொண்ணுங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாம் வாங்கி வை, அதெல்லாம் நம்ம அவசர தேவைகளுக்கு பயன்படும். அதை விட்டுட்டு நீ எந்நேரம் வீட்ல உட்கார்ந்து டிவி பாக்குறது நாடகம் பார்க்கணும்னு இருந்தீன்னா நம்ம தொழில கவனிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. மணி ஒரு மணி இருக்கும். அப்போதுதான் ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணாங்க. அம்மா உடனே போய் அந்த பொண்ணுகிட்ட இருந்து தூமைய வாங்கிட்டு வந்து ஏற்கனவே கலந்து வச்சிருக்க மாவுல கலந்தாங்க. காலையில அதிரசம் முறுக்கும் சுடும்போது அவ்வளவு பதமாக அவ்வளவு சுவையோட இருந்துச்சு. அம்மாவோட சயனம், பொண்ணுங்களோட தூமா அப்படின்னு ரெண்டும் கலந்த அந்த அதிரசமும் முறுக்கும் தான் இந்த deepavali க்கு எங்க கடையில பெருமளவு விற்பனையாச்சு. எங்க கிட்ட இருக்கிற ஒரு லட்ச ரூபா கடனை இந்த deepavali பலகாரம் வித்து நாங்க கட்டியிருக்கிறோம். ஒவ்வொரு sweet கடையிலையும் ஒரு வித்தியாசமான பொருட்கள் இருக்கிறத பார்த்திருப்பீங்க. அந்த ஒவ்வொரு வித்தியாசமான பொருளையும் இது போன்ற ரகசியமான மூலப்பொருள் தான் கலந்து விற்பனை செய்றாங்க. நாகர்கோவில் பக்கத்துல யாராவது இருந்தீங்கன்னா எங்க கடைக்கு ஒரு முறை வந்து அதிரசமும் முறுக்கும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. அந்த டேஸ்டுக்கு நீங்களே அடிமையாயிருவீங்க. இது போன்ற சுவாரஸ்யமான உண்மை கதைகளை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள்.